Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. கல்லுப்பு மட்டும் இருந்தாலே போதும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போதே நிச்சயமா உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளும் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும்னே சொல்லலாம். பணவரவுல நம்ப முடியாத அதிரடியான மாற்றங்கள் அதுவும் உடனடியா நமக்கு ஏற்படும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா இருக்கு. அதுலயும் மார்கழி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அத பத்தி அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது டிசம்பர் மாசத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. அதாவது இந்த 2024வது வருஷத்துல இருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த 2024வது வருஷம் நம்ம வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பலவிதமான கஷ்டங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான கஷ்டங்கள் இருந்திருக்கும். அந்த வகையில இந்த 2024வது வருஷத்துல நாம அனுபவிச்ச இந்த பண கஷ்டம், கடன் பிரச்சனை இந்த 2025வது வருஷத்துல நம்மள பின்தொடராம இருக்கிறதுக்கு, இந்த 2025வது வருஷம் நமக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு கடைசி வெள்ளிக்கிழமை நாளான இன்னைக்கு இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். நிச்சயமா ஒரே நொடியில உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும்னு சொல்லலாம். உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தா கூட இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. சரி, ஒரு சிலர் இப்ப நான் லீவு சமயமா இருக்கு, நான் என்னோட அம்மா வீட்டுல இருக்கேன், சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கேன், என்னால இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது, நான் என்னக்கா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கேப்பீங்க.
இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரம் அடுத்த வீடியோல உங்களுக்காகவே நான் கொடுக்கறேன். அந்த வீடியோவை பார்த்து அதுல இருக்கக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. சரி, இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக செஞ்சாலே போதும். இந்த 2024வது வருஷத்துல பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னெல்லாம் நீங்க அனுபவிச்சிருக்கீங்களோ அது எல்லாமே தீரணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல நீங்க செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி நேர்மறை ஆற்றலையும் ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். அந்த வகையில கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்குது. இப்போ கல்லுப்பு கிடைக்காத ஊர்ல நீங்க இருக்கீங்கன்னா சாதாரணமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய டேபிள் சால்ட்டை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு கண்ணாடி பவுல் தேவைப்படும். நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், கண்ணாடி பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை குறிக்குது. இந்த மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் நமக்கு தொடர்பு இருக்கு. அந்த வகையில கண்ணாடியால ஆன பொருட்களை பணவரவுக்கான தாந்திரிக பரிகாரங்களுக்கு நாம யூஸ் பண்ணும்போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். கண்ணாடி பவுல் உங்ககிட்ட இல்லைன்னா பீங்கான் கிண்ணம், அப்படி இல்லைன்னா மண் கிண்ணம் கூட நீங்க பயன்படுத்தலாம். இதுவுமே நமக்கு மண் தத்துவத்தை தான் குறிக்குது. சரி, இது மூணுமே இல்லைன்னா என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க எடுத்துக்கக்கூடிய கிண்ணத்தோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்க கல்லுப்பை பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு சின்னதா ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத பேப்பரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த கலர் பேனாவை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நாம இன்னைக்கு தடைகளை நீக்கிறதுக்கு, தோஷங்களை நீக்கிறதுக்கு, கஷ்டங்களை நீக்கிறதுக்கான பரிகாரம், அதாவது பணம் சம்பந்தப்பட்ட தடைகளும் தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கிறதுக்கான பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். அதனால ரெட் கலர் தான் எடுக்கணும், கிரீன் கலர் தான் எடுக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க கருப்பு நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில ஏதாவது ஒரு பண கஷ்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தீராத பிரச்சனையா எல்லாரையும் போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இப்படி உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்பி வரலைனாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அடுத்ததா இன்னைக்கு எல்லாருக்குமே பொதுவா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா வீண் வரைய செலவுகள்.
திடீர் திடீர்னு நாம எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராத செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான செலவுகளை அவாய்ட் பண்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. நைட்டு 9 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். சப்போஸ் நைட்டு 9 மணிக்கு மேலதான் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா இதே பரிகாரத்தை இப்ப வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்ல சாயங்கால நேரத்துல நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோடை எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோட் இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 13 ஒரு ஸ்பேஸ் விட்டு 13 இன்னொரு ஸ்பேஸ் விட்டு 42525. இந்த நம்பரை இப்ப நான் சொன்ன மாதிரி தனித்தனியா உச்சரிச்சுக்கிட்டே நீங்க அந்த பேப்பர்ல எழுதிக்கோங்க. இந்த பேப்பரை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி கிண்ணத்துல வச்சுட்டு அந்த பேப்பருக்கு மேல கல்லுப்ப நிரப்பி வச்சிருங்க. இந்த கல்லுப்ப அந்த கண்ணாடி கிண்ணத்துல வைக்கிறதுக்கு முன்னாடி கல்லுப்பை எடுத்து உங்க 2 உள்ளங்கையிலையும் வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை பணவரவுல இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் நீங்கி உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும்னு சொல்லி மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த பேப்பருக்கு மேல இந்த கல்லுப்ப அந்த கண்ணாடி கிண்ணத்துல நீங்க கொட்டி வச்சிருங்க. இப்போ இந்த கண்ணாடி கிண்ணத்தை உங்க வீட்டுல எந்த இடத்துல வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க. ஆனா பத்திரமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வீட்டுல உயரமான இடத்துல கூட நீங்க வைக்கலாம். இல்ல நாங்க தூங்கக்கூடிய இடத்துல கட்டில் கடியில வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா இதுவும் உங்க விருப்பம் தான். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. அடுத்ததா பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இந்த பவுல் அப்படியே இருக்கட்டும். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலை நேரத்துல, அப்படி இல்லைன்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த உப்பை எடுத்து தண்ணீர்ல நீங்க கரைச்சு விட்டுருங்க. இப்படி தண்ணீர்ல கரைக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் தோஷமும் இந்த தண்ணீரோட தண்ணீரா கரைஞ்சு போற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. அடுத்ததா அந்த பேப்பரை எடுத்து கிழிச்சிட்டு நீங்க டஸ்ட்பின்ல கூட போட்டுடலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட இந்த நாள்ல செய்யும் போது நிச்சயமா உடனடியா உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதுலயும் அடுத்து வரக்கூடிய 2025வது வருஷம் நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே படுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.